எங்களோட வீட்டு அழகன் எப்பவும் நித்திர கொள்ளைக்க, அதுவும் குளிர்காலம் என்றால் நாங்கள் ஏதாவது ஒரு பெட்ஷீட்டை போத்து விட்டால் நித்திர கொள்கிற நேரம் அதிகமாக ஆயிடும் அவருக்கு. அவருக்கு நாங்கள் போத்து விட்டு பக்கத்தில் தடவி கொண்டிருந்தால் இன்னும் வடிவாக நித்திர கொள்ளுவார். ஆனால் குளிர் தாங்க மாட்டார். நார்மலாக பூனைகள் வந்து குளிர்லையும் வெளியில் திரிகிறது. எங்களோட வீட்டுக்கு அருகிலேயே நிறைய பூனைகள் இந்த குளிர் நேரத்தில் வெளியில் திரிவினம். ஆனால் இவர் படுக்கைக்க தன்னை குளிரில் தாங்க முடியாமல் அப்படியே குறுகி கொண்டு படுப்பார். ஒரு துணி எடுத்து போத்து விட்டோம்ண்டால் அப்பாடா என்று சொல்லி நிம்மதியாக நித்திர கொள்ளுவார். உங்களோட வீட்டில் வளர்க்குற பூனைகளும் இப்படி செய்யுதா, இல்லை எங்களோட வீட்டு பூனைக்குட்டி மட்டும்தான் இப்படி செய்யுதாண்டு எனக்கு ஒருக்கா கமெண்ட்ஸில் போடுங்க.